எனக்கு குடும்பமும் இல்லை, குடும்பத்தினுடைய அங்கத்தினர்களை நான் பாதுகாக்கவும் முடியாது, என்னை நானே பாதுகாத்துக் கொள்ள வழியற்ற நிலையில் நான் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுது இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும். இறைவன் ஒருவனைத் தவிர கதி இல்லை என்ற அந்த உணர்வு வேண்டும். இருந்தபோதிலும் என்னுடைய அறிவு மிகவும் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன, நாளைக்கு என்ன, என் குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு என்ன என்ற வகையில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் பற்றி நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பது இறைவனுக்கு தெரியும். இறைவன் கூறுகின்றான், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை பெறவில்லை, நான் அதனை படைத்தேன். உங்களுடைய வயிறுகளில் நீங்கள் அந்த சிசுவை வளர்க்கவில்லை, நான் வளர்த்தேன். நீங்கள் அதற்கு உணவூட்டவில்லை, நான் உணவூட்டினேன். அதனை முழுமையான வளர்ச்சியடைந்த குழந்தையாக நீங்கள் அதனை அமைக்கவில்லை, நீங்கள் அதை கண்காணிப்பவர்களும் இல்லை, நான் கண்காணித்தவனாக அதை வளர்த்து பிறகு அதனை நான் பிரசவித்தேன், நீங்கள் பிரசவிக்கவில்லை. இந்த உலகத்தில் அதனை நான் அவதரிக்கச் செய்தேன். ஆனால் இவ்வளவுமே நான் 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 சுமந்தேன், நான் வளர்த்து கொண்டிருக்கின்றேன், நான் ஊட்டமளித்துக் கொண்டிருக்கின்றேன், நான் சாப்பிடுகின்றேன், என் குழந்தைக்காக நான் இருக்கின்றேன் என்ற அந்த வார்த்தைகளை கூறி கடைசியில் நான் தான் அதை பிரசவித்தேன், என்னுடைய குழந்தை என்று கூறினீர்கள். அங்கு உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குழந்தைகளை என் பக்கம் திரும்ப வேண்டாம். ஆனால் உங்களுக்கு சோதனைகளை கொண்டு நிச்சயமாக நான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவேன். உங்களுடைய குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு துன்பங்களை நீங்கள் கொடுத்து கொண்டிருப்பீர்கள். அதனை நான் கொடுத்ததாக எண்ண வேண்டாம். உங்களால் அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்பதை அறிய முடியுமா? அந்த குழந்தைக்கான முதல் பால் நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் வேறு யார் கொடுப்பார்கள்? அந்த உறுதியான வளர்ச்சிக்காகவும் அதனுடைய ஜீரணத்தின் தன்மைக்காகவும் அழகிய முறையில் எந்த வயிற்று சிக்கலும் இல்லாத நிலையில் அந்த குழந்தைக்கு எந்த உபாதையும் ஏற்படாத வகையில் நான் உங்களுக்காக அந்த மார்பகங்களில் பாலை கொண்டு வந்தேன். நீங்கள் ஊட்டி வளர்க்கவில்லை. இந்த குழந்தையை எப்படி வளர்ப்பேன் என்று நீங்கள் நாளைய வாழ்க்கையை முழுமைக்கும் நீங்கள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தமாக யோசனைகளில் இருக்கின்றீர்கள். அடுத்த வேளை பாலுக்கு வழி உண்டா என்பது தெரியாது. என் குழந்தையை நான் பெறுவதற்கு முன்பாக இவ்வளவு காலம் பெற்ற பிறகு நான் எப்படி வளர்க்கப் போகின்றேன், எப்படியெல்லாம் என்று எனக்குள் கற்பனை செய்து கொண்டிருக்கின்றேனோ, நீங்கள் அந்த குழந்தையை கருத்தரிப்பதற்கு முன்பாக குழந்தைக்கு பிறந்ததும் பால் கொடுக்க வேண்டுமே, என்ன செய்வது, முதலில் பாலை ஏற்பாடு செய்து கொள்ளலாம், பிறகு குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று பெற்றுக்கொண்டீர்களா? அல்லது பால் வரும், குழந்தையை நான் பெற்றுக்கொண்ட அடுத்த செகண்ட், அடுத்த மூச்சில் பால் வரும் என்று நம்பிக்கை கொண்டக்கூடிய அந்த எண்ணத்தை இறைவன் வைத்தான். அதன் காரணமாக குழந்தை பிறந்ததும் பால் சுரக்கிறது. நிச்சயமாக பால் வரும். இல்லையே, மார்பகங்களில் எந்த பாலும் கிடையாது, அதற்கான உயிரோட்டம் எதுவுமே இல்லை, செத்து கிடக்கின்றது, நாளைக்கு குழந்தை பிறக்கப் போகின்றது என்று ஒரு சொட்டு பால் கூட இல்லை, என்ன செய்வது என்று பயத்தை நீங்கள் கொள்ளவில்லை.
பிறந்ததும் அடுத்த நிமிடம் அமுத சுரபி மாதிரி உங்களுடைய மார்பகங்கள் அந்த குழந்தைகளுக்காக பாலை கொண்டு வருகின்றது. அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டானா அல்லது உங்களிடம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை வளர்ந்து வருவது உங்களுடைய உணவை கொண்டல்ல. அந்த குழந்தையுடைய இரத்தம் வேறு, உங்களுடைய இரத்தம் வேறு, உங்களுடைய பிளட் குரூப் வேறு, அந்த குழந்தையுடைய பிளட் குரூப் வேறு. உங்களுடைய உணவு உங்களுடைய இரத்தம் மூலமாக குழந்தைக்கு செல்கிறது என்ற அந்த மனிதர்களுடைய மருத்துவ அறிவை கொண்டு இனியும் நீங்கள் அந்த வகையில் உங்களுடைய உடம்பை தேர்த்தி கொண்டு இதன் காரணமாக குழந்தை தன்னுடைய உணவை கொண்டு வாழ்கிறது என்று எண்ண வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய உணவை கொண்டு வாழ்ந்தால் எப்பொழுதும் அது செத்து போயிருக்கும். இந்த இரத்தம் அந்த இரத்தத்தோடு கலக்கும் பொழுது வேறு வேறு இரத்தமாக இருப்பதன் காரணமாக இப்பொழுது நீங்கள் அறிய வேண்டும், பிறந்த குழந்தையை கவனிப்பதற்கு இறைவன் அவ்வளவு தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்ட அந்த நிமிடத்திலிருந்து இறைவன் பக்கம் நாம் சார்ந்து இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை இப்பொழுது சவாலாக இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நான் குழந்தையை பாதுகாப்பேன் என்று மருத்துவர்களிடம் நீங்கள் உங்களை அடைக்கலம் கொடுக்கின்றீர்கள். அந்த மருத்துவர்கள் எங்களுடைய உதவி இல்லாமல் தாயும் சேயும் வாழ முடியாது, நாங்கள் தான் கருவறையிலிருந்தே அந்த குழந்தையை அழகாக கவனிப்போம் என்று அந்த மனிதர்கள் தங்களுடைய அறியாமையின் காரணமாகவோ அல்லது அகம்பாவத்தின் காரணமாகவோ இந்த மருத்துவர்கள் கூறும் பொழுது இறைவனை மறந்த நிலையில் நாம் நம்மை அவர்களிடம் ஒப்படைக்கின்றோம். நீங்கள் குழந்தையை நல்ல முறையில் வளர்த்து கொடுங்கள் என்று. ஒவ்வொரு ஊசியும் ஒவ்வொரு மருந்தும் அதனுடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், அவர்களுடைய மனநிலையை பாதிக்கும். குழந்தை வளர்ந்து வரும்பொழுது அதனுடைய மனநிலையை பாதிக்கும். இறைவனுடைய ஆற்றலை அந்த குழந்தைகளுக்கு இல்லாமல் ஆக்கிவிடும். மற்ற குழந்தைகளைப் போன்று மூக்கு முடியுமாக பிறக்குமே தவிர அறிவாற்றலோடு ஞானமிக்க ஒரு சந்ததியாக உங்களுக்கு அமையாது. அதன் காரணமாக பாலும் சுரக்கவில்லை என்ற அந்த நிலைப்பாடு ஏற்படும். குழந்தையும் முறையாக பிறக்கவில்லை என்ற அந்த சூழ்நிலையும் உண்டு. குழந்தை முறையாக பிறக்கவில்லை, அறுவை சிகிச்சை செய்து எடுத்தார்கள், கர்ப்பம் சிதைக்கப்பட்டுவிட்டது, கர்ப்பப்பைகள் நாசமாக்கப்பட்டுவிட்டன. இப்பொழுது பாலும் கிடையாது, குழந்தைகளுக்கு ஞானங்களும் இல்லை, அறிவாற்றலை கிரகிக்கக்கூடிய சக்தியும் கிடையாது, மறைவானவற்றை நம்பக்கூடிய திராணியும் கிடையாது. இப்பொழுது ஒரு வெளிப்படையாக உருவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் பெற்றெடுத்து விட்டேன் என்று கூறுகின்றீர்கள். நிச்சயமாக இறைவன் கூறுகின்றான், நான் படைத்தேன். நீங்கள் யார்? உங்களையும் நான் தான் படைத்தேன். நீங்கள் பெறவும் இல்லை, நீங்கள் பெறப்பட்டவர்களும் இல்லை.
எனக்கு நீங்கள் அடிபணிய வேண்டும். ஆனால் நான் தான் பெற்றேன், இவர்கள் தான் என்னை பெற்றெடுத்தார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வகையை நீங்கள் நீக்க வேண்டும். அவர்கள் உங்களை பெற்றெடுத்தார்கள் என்று உண்மையானால் அவர்கள் வளர்க்க வேண்டும். உங்களை அவர்கள் வளர்த்தார்களா? உங்களுடைய உயரத்தையும் எடையையும் உங்களுடைய உறுப்புகளையும் அவர்கள் வளர்த்தார்களா? இல்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்களை சுமந்ததற்காக வேண்டி இந்த உலகத்தில் நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். ஆனால் கடமை உணர்வோடு எனக்கு மட்டுமே நீங்கள் அடிபணியுங்கள். எனக்கு இணையாக உங்களுடைய பெற்றோர்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய சிறு குழந்தைகளாக இப்பொழுது கையில் வைத்திருக்கக்கூடிய கை குழந்தைகளை வளர்ப்பதற்கு இறைவனுடைய உதவி வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவிக்கின்றான். இவ்விதமாக உள்ளச்சத்தை கொண்டு இந்த குழந்தையை வளர்க்க வேண்டுமே என்ற பெரிய உள்ளட்சம் இருக்கின்றது. இந்த குழந்தைக்கு எந்த கஷ்டமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற பெரும் அச்சம் இருக்கின்றது. இப்பொழுது இறைவன் கொடுத்த உள்ளட்சம். உள்ளட்சத்தை யார் பேணிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் தன்புறமிருந்து நல்லறிவை புகட்டுகின்றான். அந்த நல்லறிவில் முதலாவது பொறுமை. அவசரப்பட்டுவிட வேண்டாம். உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் வேகமாக ஈடுபட வேண்டாம்.